சில நேரங்களில் அதை பற்றி தெரியக்கூடிய அளவுக்கு இருந்தாலும் அந்த புத்தகங்களை நாம் வாசிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. இப்படியான ஒரு நிலைமை இப்போதும் இருப்பது என்பது சிலது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் இது தொடர்ந்து இப்படியான ஒரு ஒப்பு அல்லது தனித்துறையாக இவற்றை பார்க்கின்ற போக்கு நிச்சயமாக வளர வேண்டும் என்று ஒரு விருப்பத்தை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி தேவானந்தன். உங்களோட நேரம் போட்டது.
கேள்வி பதில் இல்லை.
ஒரு சமூகம் ஒரு இலக்கிய படைப்புகளை உள்வாங்கும் முயற்சியே இந்த விமர்சனம். கொஞ்சம் நேரம் போயிடுது. அடுத்ததாக அடுத்த நிகழ்வு பெரிய மண்டபத்தில் பாரதியார் கலந்தாரையில் நடைபெறப் போகின்றது. இது வந்து குமாரமூர்த்தி நினைவாக நடக்கின்ற ஒரு நாள் நிகழ்வு. நாளைக்கு பெரிய மண்டபத்தில் நடைபெறுகிறது.
பவர் பாயிண்ட் தேவைப்படும், எல்லாம் இதில் பவர் பாயிண்ட் இல்லை.
இப்போ இந்த நிகழ்வுக்குரிய ஒரு சின்ன நிகழ்வுகளை இவரோட நீங்கள் ஏதாவது கதைக்கணும் மட்டும் ஒரு 10 நிமிஷம் இருக்கின்றது. அவர் முதலாவது கேள்வி பேராசிரியர் கேட்டார். அதுக்கு நான் பதில் சொல்லி போட்டு அவர் வேறு யாரும் உங்களுக்கு கேள்வி இருந்தால் அது அந்த Marathikku Ethirana Ninaivin Porattam, இது வந்து நிலாந்தீசன் அவருடைய புகழ்பெற்ற நாவலில் வருகின்ற வசனம். அது வடிவேல் பிள்ளையில மொழிபெயர்த்தது. இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் இந்த சிந்தனை பாரம்பரியம். அவருக்கும் நன்றி. வேறு யாருக்கும் இந்த இலக்கியம் இப்போ நடந்த கலந்துரையாடல் சம்பந்தமாக கேள்வி இருந்தால் இங்கே பேராசிரியர் இருக்கின்றார், தேவானந்தர் இருக்கிறார். நீங்கள் ஏதாவது பகிர்ந்து கொள்ளலாம், பகிர்ந்து கொள்ளலாம். கேள்வி தேவானந்தன் கேள்வியோட நீங்கள் வந்துடுங்க.
பேராசிரியர் அவர்களுடைய என்னை அறிமுகப்படுத்துகிறேன். என் பேர் சந்திரசேகரன். பேராசிரியர்களுடைய தகவல்கள் மிகவும் உபயோகரமாக இருந்தது. அதிலே நாட்டுக்கூத்தை பற்றி அவர் சொன்ன கருத்து மிக வரவேற்கத்தக்கது. என்று கேட்டால், இந்த நாட்டுக்கூத்தை பற்றி சொல்கிற பொழுது அதனை உண்மையிலே இந்த நாட்டுக்கூத்து, நான் மலையகத்தைச் சேர்ந்தவன், அங்கேயும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், காமன் கூத்து என்ற ஒரு கூத்து அங்கே பாரம்பரியமாக ஆடப்பட்டு வந்து இப்பொழுது அது குறைந்து விட்டது என்று நினைக்கிறேன். இப்பொழுது அது வழக்கத்திலே இல்லை. அதை பற்றியும் நீங்கள் குறிப்பிட்டிருந்தால் மிகவும் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஏனென்று சொன்னேன்னா, நான் 7ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது காமன் கூத்து சிறு பையனாக இருந்து முதன் முதலாக இலங்கை வானொலியிலே அதை நாங்கள் ஒளிபரப்பினார்கள். அதை நடித்து நாங்கள் சிறுவர்கள். அடுத்தது பல்கலைக்கழகத்தில் நீங்கள் சொன்ன பொழுது இந்த நாட்டுக்கூத்தை இளைஞர்கள் படித்தவர்கள் ஆடுகிற பொழுது அதை இலகுவாக எல்லோரையும் சென்று அடையும் என்ற இதில் பேராசிரியர் வித்யானந்தன் அவர்கள் அதை சொன்னார். அதிலே நான் அவருடைய கர்ணன் போர் வடமோடி கூத்து, மற்றது நொண்டி நாடகம் தென்மோடி கூத்து, அந்த இரண்டிலும் நான் பங்கு பெற்றிருக்கிறேன் என்பதையும் நான் அதை மிகவும் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்றால் அதன் மூலம் மௌனகுரு என்னோடு அதில் நானும் மௌனகுருவும் அதில் பங்கு பெற்றோம். ஆக உண்மையிலேயே நான் உங்களுக்கு அதை ஒன்றும் கேள்வி ஒன்றும் இல்லை, உங்களை நான் பாராட்டுவதற்காகத்தான் நான் இதை சொல்வதற்கு எடுத்தேன். ஏன்னால் இந்த நாட்டார் இலக்கியம், நாட்டார் வளமைகளும் செவிவழி இலக்கியம் உண்மையிலேயே எனக்கு இதுவரைக்கும் எனக்கு தெரியாத பல புது புது விஷயங்களை நீங்கள் உங்களுடைய சொற்பொழிவின் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக மிகவும் நன்றி.
வேறு கேள்வி இல்லாட்டா
இந்த மட்டக்களப்பில் தாய் வழி சமூகம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அது உலகத்திலே நான் வேறு இடமும் கேள்விப்படவில்லை. தாயினூடாக இந்த வழிமுறைகள். ஆனால் அதுக்கு மேலே எனக்கு அதை பற்றின விவரம் தெரியாது. கொஞ்சம் அதை பற்றி சொன்னீங்கன்னா.
அதாவது கேரளா மலையாள நாட்டிலே தாய முறை இருக்கிறது. அதாவது மட்டக்களப்பு மக்களுடைய பூர்வீகம் மலையாளத்தோடு மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுக்கு வழிபாட்டு முறை, மற்றது பழக்க வழக்கங்கள், பேச்சு வழக்கு முதலான பல்வேறு சான்றுகள் மலையாளத்துக்கும் மட்டக்களப்பு பிரதேசத்துக்கும் உள்ள தொடர்பை வலு இறுக்கமாக தொடர்புபடுத்தி காட்டுகிறது. அப்போ இந்த தாய் வழி என்பது இப்போ யாழ்ப்பாணத்திலே தந்தை வழி தான் சொத்துக்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கிறது. மட்டக்களப்பிலே எல்லா சொத்துக்களும் பெண் பிள்ளைகளுக்கு தான் போகுது. அதான் தாய் வழியை சொல்வது. அதுபோல் இந்த தாய் வழியை பின்பற்றுகின்ற ஒரு ஆலயமாக கிழக்கு மாகாணத்திலே கண்ணகி அம்மன் கோயில் இருக்கின்றது. நான் அந்த கோயிலை சேர்ந்தவன். எங்களுக்கு அந்த கோயிலுக்கு பல காணி பெரும் சொத்து உண்டு, நெற்காணிகள் உண்டு. அது 1000 ஏக்கருடைய ஒரு 1000 ஏக்கர் மட்டக்களப்பு காணின்னா உங்களுக்கு தெரிய வேணும், அதனுடைய பொறுமை. அந்த காணிகள் அவ்வளவும் கோயிலுக்கு சொந்தமானது. ஆனால் அந்த கோயிலை சேர்ந்த மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய குடும்பத்திலே பெண் பிள்ளைகளுக்கு அந்த சொத்துக்கள் போகும். அவர்கள் பராமரித்து அந்த சொத்துக்களுடைய பலன்களை கோயிலுக்கு கொடுப்பார்கள். இப்போ தாய் வழி மரபு என்பது கல்யாண முறையிலும் சரி, பெண் தேடக்குள்ளேயும் அப்படி தான் பார்ப்பார்கள். அந்த தாய் வழிக்குள்ளால போய் மாமன் முறையில் போகின்ற ஒரு மரபும் உண்டு. இப்போ சொத்துக்கள் அந்த தாய் வழி என்பது சொத்து தான் முக்கியம் பெறுகிறது. தாய் வழி மற்ற உறவு முறை, திருமண முறை என்பவற்றை தாய் வழி.
அது அந்த கோயில் உரிமை முறைகள் எல்லாம் பெண் வழிக்குத்தான் இருக்கு.
அது எல்லா கோயிலும் அல்ல. அதாவது இந்த கண்ணகி வழிபாடு எனக்கு தெரியவில்லை, அது கேரளாவுக்கும் எந்த அளவு தொடர்பு தெரியவில்லை. இருந்தாலும் தாயதி வழிபாடு அல்லது தாய் வழி முறை என்பது கண்ணகியம்மன் கோயிலோட தொடர்பு. வேறு எந்த கோயிலையும் இல்லை, மற்ற கோயில்களில் இல்லை அந்த மரபு இல்லை. தாய் வழியை பேணுகின்ற மரபு மிக வலுக்கட்டாயமாக அங்கே பின்பற்றப்படுகிறது தாய் வழி மரபு.
காளி கோயில்களுக்கு
மற்றது உறவு முறைகள் பார்க்கின்ற பொழுதும் தாய் வழி கூடாதான் உறவு முறை பார்ப்பார்கள். அது முக்கியமாக திருமணத்தில் வரும். மற்றது தாய் வழி ஊடாகத்தான் இந்த குலங்களும் அங்கே பேணப்படும். குலங்கள் இப்போ நான் ஒரு ஆனா என்ற குலத்தில் இருப்பேன், இந்த மனைவி வந்து ஆபரண என்ற குலத்தில் இருப்பாள். ஆனால் இந்த எனக்கு பிறக்கின்ற பிள்ளை எல்லாம் தாயினுடைய ஆணா வழி ஊடாகத்தான் போய் கொண்டிருக்கு. தாயின் வழி ஊடாகத்தான் உறவு எல்லாம் போய் கொண்டிருக்கு. எனக்கு ஐடென்டிட்டியே இல்லை, அங்கே அடையாளம் இல்லை. உங்களுக்கு அடையாளம், உங்களுக்கு அடையாளம் இல்லை.
காளி கோயில்களுக்கும் கண்ணையம்மன் கோயிலுக்கும் என்ன தொடர்பு? என்ன? நானும் கிழக்கு மாகாணத்தில் இருந்தேனா?
ஓ, காளி கோயில் வந்து கண்ணகியும் வந்து வேறு தெய்வங்கள் என்ன, அது இந்து புராண முறையில் வருகின்ற ஒரு தெய்வம். இந்து புராண கதைகளோடு தொடர்புடையதுதான் காளி கோயில். சரியா? கண்ணகி கோயில் எங்களுக்கு தெரியும், கண்ணகி வழிபாடு வாரம் தெரியும். ரெண்டுக்கும் வித்தியாசம் ரெண்டு. ஆனால் இப்போ காளி கோயிலும் கண்ணகியம்மன் கோயிலும் மீனாட்சி அம்மன் கோயிலாகவோ அல்லது துர்க்கையம்மன் கோயிலாக மாறுகின்ற சூழலும் இப்போ இருக்கிறது இல்லையா? இப்போ யாழ்ப்பாணத்திலே பல கண்ணகி கோயில்கள் மாறிவிட்டது. ஆக அளவெட்டி கோயில் மட்டும் கண்ணகி கோயிலாக இருக்குன்னு நினைக்கிறேன். அளவெட்டியும் மந்திகை கண்ணகி அம்மன் கோயில்னா அங்கே கண்ணகி அம்மன் கோயில்
சுட்டிபுரம் கண்ணகியம்மன் கோயில், சுட்டிபுரம், சுட்டிபுரம் கண்ணகி.
சுட்டிப்புறம். சரி, மூன்று கோயில் தான் இப்போ கண்ணகியோட இருக்கிறது. மற்ற கோயிலெல்லாம் செட்டிச்சி கோயிலாக இருந்து பேரா என்று சொல்லி அது இந்து மரபு மொழி மாறுது. கிழக்கு மாநிலம் அந்த மாற்றம் ஏற்படவில்லை. ஆனால் எங்களுடைய கோயிலுக்கு கண்ணகியம்மன் கோயிலுக்கும் சில பிராமணர்கள் வந்த பொழுது, பூசைக்கு வந்த பொழுது மாற்ற முற்பட்டார்கள். மக்கள் அதை விரும்பவில்லை.
இது கடைசி கேள்வி, இதோட நாங்கள் டீ குடிக்க போகணும்.
கேள்வி இல்லை, இந்த இது மட்டும். இந்த தந்தை வழி மரபு தாய்மொழி மரபு வந்து மட்டக்களப்பில் அதிகம் ஒரு அமைப்பு முறையாக இருக்கிறது பற்றி திருமாவளவன் கேட்ட கேள்வி. சார் சொல்லக்குள்ள சொன்னார் வந்து இது சொத்துரிமை தொடர்பான ஒரு அமைப்பு முறை என்று. நான் முஸ்லீம் சமூகத்தை பொறுத்த அளவில் சொத்துரிமைக்கு அப்பால சில விஷயங்களை கொண்டிருக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ குறிப்பாக நாங்கள் குலம் என்று சொல்கிறதுல மட்டக்களப்பில் குடி வழிமுறை என்று சொல்வார்கள். இப்போ நான் மரைக்கார குடி என்று சொன்னால், அல்லது ஒரு பழையந்த குடி, பள்ளந்த குடி, எல்லா குடிகளும் முஸ்லீம் சமூகத்துக்குள்ளேயும் இருக்குது. ஆலிம் குடி என்றெல்லாம் இருக்குது.
அப்ப இந்த குடி வழிமுறைக்கு ஊடாகத்தான் எல்லா ஆட்சி அதிகார அமைப்புக்கும் அங்கத்தவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அவை நான் இதை பொருளாதார அமைப்பு முறைக்கு அப்பாலேயும் அதுக்கு சில வேலைகள் இருக்கு. இப்போ உதாரணமாக நாங்கள் பார்த்தால் பள்ளிவாசல் சபையில், நிர்வாக சபையில் நம்பிக்கையாளர்களை தெரிவு செய்கிறதா இருந்தால் இந்த குடியிலிருந்து தான் ஆட்கள் இருப்பாங்க. இந்த குடியில் எவ்வளோத்துக்கு பாப்புலேஷன் இருக்குதோ அதை வச்சு தான் எத்தனை மெம்பர்ஸ்ன்றதையும் தீர்மானிப்பாங்க. அப்போ இப்போவும் அது பேணப்பட்டு வருகின்ற ஒரு முறை தான். ஆகவே அந்த தனியே இது வந்து பொருளாதாரத்துக்குரிய ஒரு விஷயமாக இல்லை. சொத்துரிமை நிச்சயமாக பெண்ணுக்கூடாக வரும். இப்போ டீட்ல நீங்கள் பார்த்தா தெரியும், தாய் இறந்த பிற்பாடு மகளுக்கு, மூத்த மகளுக்கு போகும், இதுதான் இருக்கும். அந்த தாய் இருக்கும் வரைக்கும் அந்த சொத்து வேற ஒருவருக்கும் போகாது. அவ அந்த சொத்தும் அப்படித்தான் பெண்ணுக்கூடாகத்தான் கடத்தப்படும். அதே நேரம் இந்த அதிகார அமைப்பும் கூட இந்த பெண் குடிகளுக்கு ஊடாகத்தான் அமைக்கப்படுற ஒரு நிலைமை இருக்குது, இப்பவும் இருக்குது அது.
நல்ல ஒரு செய்தியை சொன்னார்கள். நான் ஒரு புத்தகம் எழுதியிருந்தேன், மட்டக்களப்பு திருமண முறைகள் என்று. அதில் ஒரு கட்டுரை வந்து குடிகளை பற்றி எழுதியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அந்த புத்தகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து குடிகளோட பேரை சொன்னால் குடிகளோட பேரை பற்றி ஆராய்ஞ்சு போனால் சுவையான தகவல் நடந்தது. சொன்னாங்க, சிங்கள குடி, மரக்கார் குடி, கோப்பி குடி, இதெல்லாம் பேர்கள் இருக்குது. எவ்வாறு அந்த பேர்கள் வந்து எனக்கு தெரியவில்லை. இந்த குடிகள் தாய்வழி சமுதாயத்தில் குடிகள், அதாவது அங்கு சாதிகள் ஆதிக்கம் செய்வது போல வடக்கிலே தெற்கு எங்களோட பிரதேசத்தில் குடிகள் ஆதிக்கம் செய்யும். அது கோயிலாக இருக்கட்டும் அல்லது கிராம சங்க தேர்தலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த குடி வேலை செய்யும். குடி என்பதற்கு மாற்றிச்சொல் தாய்வழின்னு சொல்றது. இந்த பெண்களுடைய ஆதிக்கம் நீங்கள் அங்கே வந்தால் பார்க்கலாம், ஆதிக்கம் வெளியே தெரியாது, அது ஒரு அடிமட்டத்தில் போய் கொண்டிருக்கும். அந்த தாய் குடிமரபு தாய்வழி மரபு.
மலபார் டிசெண்டன்ஸ் இருக்கு தானே அந்த வரலாற்றில். இப்போ அது யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு உள்ளடக்கி இருக்குது. ஆனால் கூடிய தாக்கம் மட்டக்களப்பில் இருக்குது. மற்றது கண்ணகி கோயில் வழிபாடு இங்கே இருக்கிறது மட்டுமில்லை, கேரளா எல்லையில் இருப்பதும் இருக்கிறதுக்குரியதற்கு நடுவர் நடத்திய போராட்டம் எல்லாம்.
மன்னிக்கோணம், இதோட நிகழ்ச்சி முடியுது. பின்னேரம் மு. நித்தியானந்தன் நடந்து கொண்டிருக்கிறார். கலாநிதி இம்தியாஸ் உங்களுக்கு பேச்சு இருக்கு. தொடர்ந்து நாங்கள் உரையாடலாம். இப்பொழுது இடைவேளை.